ஜனநாயகன் படத்துக்கு சர்டிபிகேட் குடுத்து உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் கீ தொடங்கி சேர்ந்தவர் போறாங்க ஒரு அரசியல் தலைவரா இருப்பதனால தொடர்ந்து அவருக்கு நேருக்கடி கொடுக்கப்படுவதா ஒரு குற்றச்சாட்டு நீங்களா நினைச்சீருது அவங்க அவங்க வேலைய பாத்துட்டு சென்சார் போர்டு இப்பதான் ஒரு படத்தை நிறுத்துறாங்களே எவ்வளவு படத்தை நடித்திருக்காங்க ஆர் சி ஆர்சி அப்படிங்க தொடர்ச்சியா தகலைப்புக்கு யாரும் பாத்தீங்களா தகலைப்பு நடந்ததுல்ல அதுக்கு முன்னாடி அவர் நடிச்ச படத்துலயே வந்து ஜெயலலிதா அம்மா பாக்க போனார்ல கை கட்டி நின்னாரு ரோட்ல அப்ப வந்து அதுக்கு தான் போய் நின்னுட்டு இருந்தாரு அப்ப இதெல்லாம் நடக்கிறது வந்து ஜாட் பொலிட்டிக்கல் எவ்ரி திங் யூ டேக் இட் அஸ் பொலிட்டிகல் ஏன்னா இது வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் நடக்குதுன்னு என்ற எண்ணத்தை முதல்ல மாத்திக்கணும் சென்சார் போர்டு வித் அடிப்படை அந்த படத்தில் வந்து கட்சி கொடுக்குறாங்கன்னா அது எதுவும் சரியா இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க இட்ஸ் ஃப்ரீ திங் பீப்புள் ஆர் ஃப்ரம் தி இண்டஸ்ட்ரி அவர் ரெப்பிரசன்டேஷன் போய் உட்காறாங்க அந்த அரசியல்வாதி போய் மேலே ஃபியூ மெம்பர்ஸ் இண்டஸ்ட்ரி த்ரூ அவுட் த கண்ட்ரி அவங்க உட்காறாங்க அவங்க பார்த்து அவங்க வந்து சொல்கிறாங்க அதுக்காக அந்த படம் ரிலீஸ் ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும் எனக்கும் இருக்கு ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் ரிலீஸ் ஆகணும் ஆனால் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும் எல்லாம் அதனால எல்லாத்தையுமே இது வரலன்னா அது காரணம் வந்து அரசுன்னு சொல்றதோ இதெல்லாம் இட் இஸ் ரைட் அப்ரோச் குற்றச்சாட்டு என்னன்னா தணிக்கை துறை அமலாக்கத்துறை அரசியல் சொல்லிட்டீங்களா உங்களுக்கு வந்து வேற எதுவும் இல்ல வேலை இல்ல உங்களுக்கு எதை அரசியல் ஆக்கணும் எதை மக்கள்கிட்ட கொண்டு போனோம் மக்களுக்கு வந்து என்ன இருக்கு உண்ண உணவு உடுக்க விட இருக்க இடம் வேலை வாய்ப்பு எவ்வளவு இருக்கு பேசிட்டே இருக்கலாம்

பராசக்திக்கும் இல்ல நான் வந்து தமிழ் சினிமா தொடர்ந்து போன வருஷம் வந்து எல்லா படமும் ரிலீஸ் ஆச்சு அப்போ வந்து சென்சார் போடு நீங்க பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கனால உங்கள் படத்தை அலோவ் பண்ணிட்டாங்க நினைக்கலாம் அங்கேயும் வந்து ஜூட் படத்துல பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன இல்லையா அந்த ஜூட் படம் எடுத்து மைத்திரி ப்ரொடக்ஷன் புஷ்பா ஒன் புஷ்பா டூ எடுத்து மிகப்பெரிய தயாரிப்பாளம் பிரதீப் ரங்கனா நடிச்ச படம் அதை நிறுத்தலையே அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு தான் பார்த்தா ஆனர் இல்லையே இங்க சொல்லுவாங்க என் மூலமா சொன்னாங்க இல்லையா ஜாதி கொலைகள் சொன்னாங்க நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க ஸோ எதை சென்சார் பார்க்குறாங்க எது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும்னு நினைக்கிறார்களோ எதை புகுத்த நினைக்கிறீர்களோ என்று சொல்லும்போது சென்சார் வெரி ஓப்பனாக பார்க்குறாங்க நீ செலுமணி எடுத்த படம் இன்னும் அங்கே தானே இருக்குது நான் நினச்ச அடங்காத படமே வரலையே இன்னும் இட் ஸ்கில் த ரெண்டன் அண்ட் டுவெண்ட்டி கட்ஸ் எம் மீன் கீவன் அதுக்கு ஏன் குவார்ட் கொடுக்கல மற்றவங்களாம் அதுக்கு எதுவும் அரசியல் சரியா அப்போ இருந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் அந்த படம் அவங்க கிடப்பில தான் இருக்கு அதில் சில கருத்துக்கள் அந்த இயக்குனர் சொன்னது ஏற்புடையது அல்ல சமூகத்துக்கு ஏற்புடையது அல்ல என்று அவங்க முடிவு செய்திருக்கிறாங்க ஆக அந்த படம் ரிலீஸே ஆகலை நல்ல படம் தான் நானும் ஜிவி நடிச்சிருக்கோம் வரல அந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை சமூகத்துக்கு சரியா இருக்காதுன்னு நினைக்கிறாங்க இந்த படத்தில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது ஆனால் இதை வந்து ஒரு செய்தியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கை நினைப்பது அங்கிருந்து இங்கு வந்த எனக்கு வேதனையாக இருக்கிறது

அப்போ யாராச்சும் குரல் கொடுக்கலாம் ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படி கேட்க முடியாது எவருக்கு விருப்பு வெறுப்பு எல்லாருக்கும் இருக்கும் இட் பொலிட்டல் நாட் பொலிட்டிகல் இட்ஸ் எவ்ரிபடி இண்டிவிஜுவல் ரைட்ஸ் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் ஆர்டிகல் நைன்டீன் நைன்டீன் த்ரீ அது யார் என்ன சொன்ன நினைக்கிறாங்களோ அதுதான் சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லணும் அவசியம் எனக்கும் கிடையாது இல்லையா பராசக்தி படம் வந்து இந்திய சிரிப்புக்கு எதிரான படமா வந்து வந்திருக்குது அதுக்கு இப்போ வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுத்துருக்காங்க ஆனா ஜனநாயகத்தை வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுக்காது வந்து பிஜேபி கூட்டணி விஷயம் தெரிஞ்சனால சொல்றேன் விஷயம் தெரிஞ்சனால சொல்றேன் பராசக்தி படத்தில் வந்து அவங்க வந்து கட்ஸ் கொடுத்து அதை வந்து மியூட் பண்ணும் சொல்லி அதுக்கப்புறம் அது ஆர்சி அதுவும் ரிவைசிங் கமிட்டி தான் போயிருக்கு ரிவைசிங் கமிட்டி போன பிறகுதான் யூஏ சிக்ஸ்டி சர்டிபிகேட் கொடுத்துதான் கேள்விப்பட்டேன்

என் கூட பயணித்தவர் முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக பயணித்தவர் நிறைய பேர் என்னுடன் சேர்ந்து இயக்கத்தில் இணைந்து விட்டார்கள் அவங்களுக்கு வாய்ப்பு சந்தோஷம் அவர்களுக்காக மட்டுமல்ல இந்த கூட்டணி வந்து கூட்டணிக்காக எங்கள் மேலிடம் சொன்ன பிறகு அதுக்கான வேலைகள் இட் இஸ் பொலிட்டிசைஸ் யூ ஜனநாயகம் பராசக்தி சொசைட்டி நீட் சோ மச் டு பி டன்

வர முப்பது நாட்களுக்கு வந்து தமிழக அரசு சார்பில் தன்னார்வலர்கள் குழு நியமிக்க போறோம் எல்லாம் பொதுமக்களை சந்திக்கிறாங்க பொதுமக்கள் தங்களுடைய கனவுகளை சொல்லுங்க யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு முப்பது ஆண்டுகள் கனவு திட்டம் வந்து விரைவில் அறிவிக்க போறேன் அவங்க சொல்றாங்க சொல்றது நியாயம் தானே ஒரு கட்சியா இருக்கிறோம் அவங்க வந்து என்ன செய்ய போறோம் சொல்றது இதுக்கு ஒரு கருத்து சொல்ல முடியாது முடிய போற நேரத்தில் இந்த ஒரு இது அறிவிப்பு இல்ல இது வரைக்கும் என்ன இருக்காங்க இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணலாம் நினைச்சு இந்த மாதிரி பண்ணாதான் மக்களிடம் வந்து வாக்குகள் வாங்க முடியும் நினைக்கிறாரு அது திட்டம் தீட்டுவது எலெக்ஷன் தான் திட்டம் அதே போல ஒரு நிகழ்ச்சியில் அமித்ஷாவா அவதூர் ஷாவா அப்படிங்க பேசியிருக்காரு ஆல் திஸ் பெட்லாம் எல்லாம் வந்து அவங்க பேசுகிறவங்க வந்து யோசனை பண்ணி பார்க்கணும் நான் இது பேசுறேன் இந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி இருக்குல்ல திஸ் இல் கே டிசிபேட்டட் இன்னைக்கு நம்ம வந்து கார்பன் கிரெடிட்ஸ் ரெடியூசிங் கார்பன் அண்ட் டேக்கிங் த குளோபல் வார்மிங் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி கிட்ட ரீச் ஆயிடுச்சு இதுக்கு மேலே போனா நான் வந்து பெரிய பெரிய வந்து சீரழிவு வரும் அப்படிங்கிறத சுட்டிக்காட்டுவதற்காக நிகழ்கின்ற நிகழ்வு விஜய் அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியா உருவாக்கிருக்காரன் என்ற ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க அந்த கருத்தை அரசியல் வந்து தேர்தல் வந்து நின்ன பேருக்கு சொல்ல வேண்டிய கருத்தை நீ முதலே சொல்றீங்க